மீனா பண்ணதுல உருப்படியான விஷயம் அப்படின்னா அது ரோஹிணியை கணத்துல ஓங்கி அறுவட்டை தான் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ கிளிக் பண்ணுங்க. எப்படியோ முத்துவை பார்த்தோன்னா அந்த சவாரிக்கு போக விடாம தடுத்து நம்ம வாழ்க்கையை காப்பாற்றணும். ஆனால் இதே மாதிரிலாம் என்னைக்குமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பார்த்தோன்னா மனசுக்குள்ள பயம் வந்துருது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மீனாவுமே பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தோன்னா ரோஹிணியோட அப்பாவுக்கு பார்த்தோன்னா திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா பார்த்தாலும் கூப்பிட்டுருக்காங்க. இங்கே சாத்திரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவன் என் பொண்ணு கல்யாணி, இவன் என் பேரன் அப்படி சொல்லிட்டு அங்கே லட்சுமி பார்த்தனா எல்லாத்தையுமே சொல்லிக்கிருக்காங்க. அப்போதைக்குன்னு பார்த்து மீனா அது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்போ இவ்வளவு நாள் பார்த்தனா என் அத்தையும் பார்த்தனா ஏமாத்திருக்க, சரியான திருட்டுக்காரி நீ அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம மீனா பார்த்தனா ரோஹிணியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அதே வேகத்தோட வந்து விஜயா கிட்ட வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் உண்மையை சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்த்தனா இப்போ ரோஹிணியோட அம்மா கெஞ்சுறாங்க, இந்த மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, நேரம் பார்த்து பார்த்தனா வீட்டில் அவ மூலமாவே உண்மை தெரியட்டும் அப்படிங்கிற கெஞ்சுறாங்க. ஆனா பார்த்தனா மீனா கொஞ்சம் கூட மனசரங்கவே இல்லை. ஆனா ரோஹிணி பார்த்தா எல்லாருமே திமிரா தான் பேசிக்கிருக்காங்க, உன்னால முடிஞ்சது போய் பண்ணிக்க அப்படின்னு. மாட்டிக்கிட்டு இவ்வளோ திமிரா பேசுறீங்களா அப்படி சொல்லிட்டு மீனா பார்த்தனா கோவத்துல நான் விஜய் அத்தை கிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமா உண்மையை சொல்றக்காண்டி வராங்க.